இந்த பதிவில் ஆன்மீக கதைகளை பற்றி பார்ப்போம். ஒரு பெரிய சந்நியாசி இருந்தார். அவர் பகவான் ஸ்ரீகிருஷ்ணரின் பரம பக்தர். தினமும் மானசீக பூஜை செய்து கிருஷ்ணரை தன் கற்பனையில் மகனாக எண்ணி வளர்த்து வந்தார். அவருக்குள் எப்போதும் ஒரு தந்தை மகன் பந்தமே நிறைந்திருந்தது. கிருஷ்ணன் என் மகன், நான் அவனுடைய தந்தை என்று நினைத்து கொண்டே இருப்பார். ஒவ்வொரு நாளும் அவர் மனக்கண் முன்னால் கண்ணனை எழுப்புவார், உணவு ஊட்டுவார், மடியில் தூக்கி விளையாடுவார். சில நேரம் என் கண்ணன் என் தாடியை இழுத்து கொண்டிருக்கிறான் என்று சொல்லிக் கொண்டாடுவார். மற்றொரு நேரம் அவனை பிடிக்க ஓடுவார். இந்த மாதிரியான வாத்சல்ய பாவத்தில் சந்நியாசி உலகையே மறந்து கிருஷ்ண சிந்தனையிலேயே மூழ்கினார். ஒரு முறை அவர் சீடர்களிடம், நான் ஒருபோதும் கங்கை ஸ்நானம் செய்ததில்லை என்று சொன்னார். அதற்கு சீடர்கள், குருஜி, நீங்கள் காசிக்கு சென்று ஸ்நானம் செய்து வாருங்கள் என்றனர். ஆனால் சந்நியாசியின் மனத்தில் ஒரே எண்ணம், என் கண்ணன் சொல்லிக் கொண்டிருக்கிறான் போல, நான் இன்னும் சின்னவன்தானே தந்தையே, இப்போது நீ போக வேண்டாம் என்று. அப்படி தினந்தோறும் கண்ணன் பாவனையிலேயே வாழ்ந்தார். காலம் கடந்தும் அவர் மூதாட்டம் அடைந்தார். ஆனாலும் அவருடைய கண்ணன் எப்போதும் 8 வயது சிறுவனாகவே அவருடன் இருந்தான். இறுதியில் அந்த சந்நியாசி ஸ்ரீகிருஷ்ண சிந்தனையிலேயே பிரபஞ்சத்தை விட்டு பிரிந்தார். சீடர்கள் உடலை சுடுகாட்டிற்கு எடுத்துச் செல்ல தயாரானார்கள். அப்போது 7-8 வயது கொண்ட அழகிய சிறுவன் ஒருவன் கையில் கங்காஜலக்கூடம் எடுத்து வந்து, இவர்கள் என் மானச பிதா, நான் இவருடைய மகன், இவருடைய இறுதி சடங்குகளை நான் செய்வேன். இவருடைய விருப்பம் கங்கை ஸ்நானம் செய்வது, அதை நிறைவேற்றாமல் நான் விடமாட்டேன். அதற்காகத்தான் நான் இந்த கங்கா ஜலம் கொண்டு வந்துள்ளேன் என்று சொன்னான். அந்த சிறுவன் சந்நியாசியின் உடலை கங்கா ஸ்நானம் செய்து நெற்றியில் திலகம் வைத்து அங்கீகரிக்கப்பட்ட முறையில் தகனம் செய்தான். அவனுடைய முகத்தில் இருந்த அந்த அதிசய ஒளியை பார்த்து யாரும் எதுவும் கேட்கவில்லை. சடங்கு முடிந்ததும் அந்த சிறுவன் அங்கிருந்த இடத்திலே அந்தரித்தான். அவனை கண்ட பின் அனைவருக்கும் ஒன்று மட்டும் தெரிந்தது. அந்த சந்நியாசி ஒரு பிரம்மச்சாரி என்பதால் அவருக்கு யாரும் மகனாக இல்லை. ஆனால் அவர் எப்போதும் கண்ணனை தன் மனப்புதல்வனாகவே எண்ணியிருந்தார். ஆகவே அந்த சிறுவன் வேறு யாரும் இல்லை, பகவான் ஸ்ரீகிருஷ்ணரே தமது பக்தரின் மகனாக வந்து அவருடைய இறுதி சடங்கை நடத்தி சென்றார் என்று உணர்ந்தனர். இறைவன் என்றுமே தன் பக்தர்களின் பக்கம் நிற்பான் என்பதற்கு இந்த கதையே சான்று. அடுத்த கதை, இறைவனின் ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு அர்த்தம் இருக்கும். ஒரு ஊரில ஒருவர் இருந்தார். மிகவும் நல்லவர். யாருக்காவது ஏதாவது கொடுத்து கொண்டே இருப்பார். தினமும் யாராவது ஒருவருக்கு ஏதாவது கொடுக்கவில்லை என்றால் அவருக்கு தூக்கமே வராது. அப்படி ஒரு பழக்கம். அது மட்டுமல்ல, அவர் கொடுப்பது அடுத்தவர்களுக்கு தெரியாது. அவ்வளவு ரகசியமாக கொடுப்பார். ஒரு நாள் இரவு அவர் ஏற்கனவே தயாராக கட்டி வைத்திருந்த பண முடிப்பை கையில் எடுத்துக்கொண்டார். வீட்டை விட்டு வெளியில் வந்தார். தெருவில் இறங்கி நடந்தார். இன்றைக்கு யாருக்கு தர்மம் செய்வது என்று யோசித்துக் கொண்டே இருட்டில் நடந்து கொண்டிருந்தார். அப்போது எதிரில் ஒருவர் வருவது போல் இருந்தது. உடனே அவரிடம் போனார். தன்னிடம் இருந்த பண முடிப்பை அவசரம் அவசரமாக அவர் கையில் திணித்துவிட்டு திரும்பி வந்து விட்டார்.
அப்பாடா, ஒரு வழியாக தர்மம் செய்தாகிவிட்டது என்கின்ற மகிழ்ச்சி, மன நிறைவு அவர் முகத்தில் நிம்மதியாக தூங்கி எழும்பினார். மறுநாள் காலையில் ஊர் பூராவும் ஒரே பேச்சு. நேத்து ராத்திரி ஒரு திருடன் கையில் யாரோ பணத்தை கொடுத்துவிட்டு போய்விட்டார்கள் என்று பேசிக் கொண்டிருந்தார்கள். இதை கேள்விப்பட்டதும் பெரியவருக்கு வருத்தமாகிவிட்டது. போயும் போயும் ஒரு திருடனுக்கா உதவி செய்தோம், பிரயோஜனம் இல்லாமல் போய்விட்டதே என்று நினைத்தார். சரி, இன்றைக்கு யாருக்காவது உதவி செய்வோம் என்று முடிவு பண்ணினார். எதிரில் ஒரு பெண்ணின் உருவம் மங்கலாக தெரிந்தது. உடனே அந்த பெண்ணிடம் பணத்தை கொடுத்துவிட்டு போனார். மறுநாள் காலையில் ஊர் பூராவும் நேத்து ராத்திரி விபச்சார பெண்ணின் கையில் யாரோ பணத்தை கொடுத்துவிட்டு போயிருக்கிறார்கள் என்று பேச்சு. அடடா, இன்றைக்கும் தவறு நடந்துவிட்டது என்று வருத்தப்பட்டார். இருக்கட்டும், இன்றைக்கும் ஏதாவது தர்மம் செய்வோம் என்று நினைத்தார். மூன்றாம் நாள் இரவும் புறப்பட்டார். அப்போதும் எதிரில் ஒருவர் வந்தார். இவர் பணத்தை கொடுத்தார். மறுநாள் மக்கள் இரவு ஒரு செல்வந்தர் கையில் யாரோ பணத்தை கொடுத்துவிட்டு போயிருக்கிறார்கள் என்று பேசிக் கொண்டிருந்தார்கள். தினம் தினம் இப்படி ஆகிவிட்டதே என்று நினைத்து கொண்டு படுத்து தூங்கினார். அன்றிரவு ஒரு கனவு. அந்த கனவில் இறைவன் வந்தார். நீ கொடுத்த தர்மம் வீணாகப் போய்விடவில்லை. உன்னிடம் பணம் வாங்கிய அந்த திருடன் திருட்டை கைவிட்டு தவறை உணர்ந்து திருந்தி அந்த பணத்தை கொண்டு வியாபாரம் செய்து வருகிறான். அந்த பெண்ணும் மனம் தெளிந்து திருந்தி விட்டாள். அந்த செல்வந்தனும் அந்த பணத்தை மற்றவர்களுக்கு கொடுத்து கொடையாளி ஆகிவிட்டான் என்று கடவுள் சொன்னான். அதாவது நல்ல மனதுடன் தர்மம் செய்தால் அது ஒருபோதும் வீணாக போய்விடாது. அது மட்டுமல்லாமல் தருமம் தன்னை மட்டுமல்ல அடுத்தவர்களையும் தீமையிலிருந்து காப்பாற்றும் சக்தி வாய்ந்தது என்பதை உணர்ந்தான். அடுத்த கதை ராம்போலோ பற்றியது. எந்நேரமும் ராம தியானத்திலேயே இருப்பவர் ராம்போலோ. தினமும் காலையில் எழுந்து நீராடி ராமபிரானுக்கு பூஜைகள் செய்து அனுஷ்டானம் முடிந்த பின் மீதியுள்ள தீர்த்தத்தை அருகில் உள்ள செடியில் ஊற்றுவது அவர் வழக்கம். இது 12 ஆண்டுகள் தொடர்ந்தது. திடீரென்று ஒரு நாள் மீதியுள்ள தீர்த்தத்தை செடியில் ஊற்றியதும் ராம்போலோ எதிரில் பூதம் ஒன்று தோன்றி, ராமபக்தா, குளம், ஏரி என எல்லா இடங்களிலும் உள்ள நீரையெல்லாம் அருந்தியும் என் தாகம் தீரவில்லை. இவ்வளவு நாட்களாக நீ வார்த்த தீர்த்தத்தால் என் தாகம் தீர்ந்து எனக்கு சாப விமோசனம் கிடைத்தது. என் துயர் தீர்த்த உனக்கு என்ன வேண்டும் கேள் என்றது. ஸ்ரீராமரை நேரில் தரிசிக்க வேண்டும், அதுவே என் விருப்பம் என்று தன் விருப்பத்தை வெளியிட்டார் ராம்போலோ. பூதமோ, அருகில் உள்ள வீதியில் ராமாயண உபன்யாசம் நடைபெறுகிறது. அதை கேட்க தினமும் முதியவர் வடிவில் மாருதி வருகிறார். அவரை பிடித்தால் உன் விருப்பம் நிறைவேறும் என்று சொல்லி மறைந்தது. ராமாயண உபன்யாசம் நடைபெறும் இடத்திற்கு தினமும் முதல் ஆளாக வந்து அனைவரும் வெளியேறிய பின் கடைசி ஆளாக வெளியேறுவார் ஆஞ்சநேயர்.
பூதம் கூறிய இடத்திற்கு புறப்பட்ட ராம்போலோ முதியவர் வடிவில் அமர்ந்திருப்பது ஆஞ்சநேயர் என்பதை அறிந்து அவர் அருகில் அமர்ந்தார். ஆஞ்சநேய முதியவரையா இரு கரங்களையும் கூப்பியபடி கண்களில் ஆனந்த கண்ணீர் வழிய அமர்ந்திருந்தார். தன் மேலாடையில் ஆஞ்சநேயரை கட்டினார் ராம்போலோ. வழக்கப்படி உபன்யாசம் முடிந்து அனைவரும் வெளியேறியவுடன் முதியவரும் வெளியேறத் துவங்கினார். கூடவே ராம்போலோவும் புறப்பட்டார். விவரம் புரிந்த முதியவர் வேகமாக நடக்கத் துவங்கினார். சில வினாடிகளில் முதியவர் ஓட ஆரம்பித்தார். அவருடைய வேகத்துக்கு ஈடு கொடுக்க முடியாமல் விழுந்து எழுந்து ஓடினார் ராம்போலோ. உடம்பெல்லாம் காயங்கள், ரத்தம் வெளியேறத் துவங்கியது. அந்நிலையிலும் அவர் தன் பிடியை விடவில்லை. கடைசியில் முதியவர் மனம் இறங்கி தன் நிஜ வடிவான ஆஞ்சநேய வடிவத்தை காண்பித்து, ராம்போலோ, உன் விடாமுயற்சியும் தீவிர பக்தியும் உண்மையிலேயே என்னை கட்டி போட்டுவிட்டன. வேண்டியதை கேள் என்றார். அஞ்சனை மைந்தா, அடியேன் ஸ்ரீராம தரிசனம் பெற ஆசைப்படுகிறேன் என்றார். ஆஞ்சநேயர் அருளால் ஸ்ரீராமர் அவருக்கு தரிசனம் தந்து, பக்தா, என் வரலாற்றை நீ உனக்கு தெரிந்த மொழியில் எளிமையாக எழுது, அது என்றென்றும் நிலைத்து நிற்கும் என்று ஆசி கூறி மறைந்தார். ராம்போலோவும் அப்படியே எழுதி முடித்தார். பக்திமயமான அந்நூல் ராம் சரிதமானசம் எனப்பட்டது. இந்நூலை எழுதிய ராம்போலோவே துளசி ராமாயணத்தை எழுதிய துளசிதாசர் ஆவார். விடாமுயற்சியும் தீவிர பக்தியும் இருந்தால் தெய்வம் நேராக வந்து தரிசனம் அளிக்கும். ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெயராமா. விதியை மதியால் நிஜமாகவே வெல்ல முடியுமா, அல்லது அந்த நிகழ்வும் விதியின் விளையாட்டா என்று இந்த கதையின் மூலம் பார்ப்போம். ஒரு மிகப்பெரிய மலையின் அடிவாரத்தில் அழகிய காடு ஒன்றிருந்தது. அந்த காட்டில் ஒரு பறவை மிகவும் இன்பமாக சுற்றித் திரிந்து உலா வந்து கொண்டிருந்தது. அப்பொழுது மலை மீது ஆகாயத்தில் மேகங்களுக்கு இடையில் சில தேவர்கள் வேகமாக மிதந்து சென்று கொண்டிருந்தனர். அவர்களை கண்ட அந்த அழகிய பறவை ஒரு பெரிய மரத்தின் மேல் உள்ள கிளையில் தன் இறகுகளை மடித்து சற்றே அமர்ந்தது. ஆகாயத்தில் முதலில் அக்னி தேவன் செல்வதையும் அவர் பின்னால் வாயு தேவன் மற்றும் அனைத்து தேவர்களும் செல்வதைக் கண்டு பறவை ஆச்சரியமடைந்தது. அனைத்து தேவர்களுக்கும் பின்னால் தேவேந்திரன் செல்வதையும் பறவை கவனித்தது. பறவைக்கு தேவர்கள் அனைவரும் எங்கு செல்கிறார்கள் என்று புரியவில்லை. சரி, நம் வேலையை பார்ப்போம் என்று எண்ணி பறவை அருகில் இருந்த மாமரங்களிலிருந்து விழுந்திருந்த மாம்பழங்களை கொத்திக் கொண்டிருந்தது. வயிறார சில மாங்கனிகளை உண்ட பின்னர் சற்று இளைப்பாற எண்ணி ஒரு மரக்கிளையில் சாய்ந்தது. அப்பொழுது அனைத்து தேவர்களும் ஆகாயத்தில் ஏதோ பேசிக்கொண்டு தேவலோகத்திற்கு திரும்பிச் செல்வதை உறங்கும் கண்களோடு பறவை கவனித்தது. பறவை ஒரு நிமிடம் அதிர்ந்து போனது. அதன் அதிர்ச்சிக்கு என்ன காரணம் தெரியுமா? அனைத்து தேவர்களையும் கண்ட பறவை இறுதியில் யமதர்ம ராஜன் கதையையும் பாச கயிற்றினையும் சுமந்து கொண்டு நடந்து வரும் காட்சியை கண்டதனால்தான்.
பறவை சற்று அச்சமடைந்தது. ஒருவர் இறக்கும் தருவாயில் அல்லவா யமதர்மனை காண இயலும்? அப்படியெனில் தாம் மரணமடையப் போகின்றோமா என்றெல்லாம் பறவை சிந்தித்தது. ஆனால் யமதர்மன் தன்னை காணவில்லை என்று பறவை நிதானமடைந்தது. என்ன ஆச்சரியம்! அடுத்த நொடியே யமதர்மன் தன் தலையை திருப்பி தொலைதூரத்தில் உள்ள கானகத்தில் உள்ள மரக்கிளையில் சாய்ந்து கொண்டிருந்த பறவையை பார்வையிட்டான். அந்த பார்வையே பறவையை நிலை குலையச் செய்தது. யமதர்மர் சில வினாடிகள் பறவையை நோக்கிவிட்டு தேவர்களை பின்தொடர்ந்து சென்று விட்டார். இந்த அச்சமூட்டும் சம்பவம் பறவைக்கு குழப்பத்தை ஏற்படுத்தியது. ஒருவேளை யமதர்மன் என்னை தேடி இந்த கானகத்திற்கு வந்துவிட்டால் என் செய்வேன்? எங்கே போவேன்? இந்த அச்சத்திலிருந்து எப்படி நான் விடுதலை அடைவேன்? சிறிது நேரம் சிந்தித்ததில் பறவைக்கு ஒரு எண்ணம் தோன்றியது. அது என்னவென்றால், தான் யமனின் பிடியிலிருந்து தப்பிக்க வேண்டுமெனில் எம்பெருமான் மகாவிஷ்ணுவை துதிக்க வேண்டும் என்று முடிவு செய்தது. கண்களை இறுக மூடிக்கொண்டு நாராயணனை அகக்கண்ணால் வழிபடத் தொடங்கியது. கண்ணில் கண்ணீர் மல்க பரந்தாமனை துதி பாடியது பறவை. பறவையின் இசை கேட்டு இன்பமுற்று நாராயணர் தன் கருட வாகனத்தில் ஏறி பறவையை காண கானகத்திற்கு வந்தார். பறவையே, உனது கண்களை திறவாய். உனது பக்தி மையமான துதியை கேட்டு யாம் அகம் மகிழ்ந்தோம். உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேள் என்று நாராயணர் புன்னகையுடன் வினவினார். பறவை மெதுவாக கண்களை திறந்து, ஐயனே, வைகுண்ட வாசா, உனது வைகுண்டத்தில் எனக்கு ஒரு சிறு இடம் அளிப்பாயா? ஏம தர்மராஜன் என்னை தன் கண்களால் மிரட்டிவிட்டுச் சென்றார். நீ அறியாதது ஒன்றுமில்லை. என்னை நீயே காப்பாற்ற வேண்டும் என்று நெகிழ்ச்சியுடன் உரைத்தது. நாராயணரும் அப்படியே ஆகட்டும் என்று பறவைக்கு அருள்மொழி மொழிந்தார். பறவை மிக்க மகிழ்ச்சி அடைந்தது. சில நொடிகளிலேயே நாராயணர் பறவையை வைகுண்டத்திற்கு அழைத்துச் சென்று விட்டார். வைகுண்டத்தை அடைந்த பறவை அளப்பரிய இன்பத்தை பெற்றது. நாராயணர் வைகுண்டத்தில் ஒரு குளத்திற்கு அருகில் உள்ள சிறிய பாறையை பறவைக்கு காண்பித்து, பறவையே, நீ இந்த குளத்தை சுற்றியும் பாறைக்கு அருகிலும் எங்கு வேண்டுமெனிலும் சுற்றித் திரிந்து விளையாடிக் கொள்ளலாம். வேறு இடங்களுக்கு செல்ல வேண்டாம் என்று கூறிவிட்டு தன் பத்தினியான லட்சுமியை காணச் சென்றார். பறவை ஆனந்தமடைந்து குளத்திற்கு அருகில் சிறிது நேரம் விளையாடியது. பின்னர் பாறைக்கு பின்னே உள்ள சின்னஞ்சிறு செடிகளில் உருண்டு பிறண்டு இன்புற்றது. ஆனால் சற்று நேரத்திலேயே குளமும் பாறையும் பறவைக்கு சலித்துப் போயின. பெருமாள் சொன்ன இடங்களை தாண்டியது. பறவை சற்று தூரத்திற்கு பறந்து சென்றது. வைகுண்டத்தின் பரந்து விரிந்த இயற்கை அழகினை கண்டது. குளத்திற்கு சற்று தூரத்தில் உள்ள ஒரு பெரிய மாமரத்தை கண்டது. அதன் மேல் பறவை சென்று அமர்ந்தது. சில மாங்கனிகளை உண்டது. சற்று நேரத்திலேயே எங்கிருந்தோ வந்த ஒரு வேடனது அம்பானது அந்த பறவையின் இதயத்தை துளைத்தது. பறவை தன் கண்களில் நீர் மல்க மரத்திலிருந்து கீழே விழுந்து உயிருக்கு போராடிக் கொண்டிருந்தது. அப்பொழுது யமதர்மராஜன் பறவைக்கு அருகில் நடந்து வந்து அமர்ந்து கொண்டார். பறவை உயிருக்கு போராடிக் கொண்டிருந்த தருணத்தில் யமதர்மரிடம், பிரபு, தாங்கள் என்னை கண்டுவிட்டீர்கள் என்று அச்சமடைந்து எனது வசிப்பிடத்தை நீங்கி வைகுண்டம் அடைந்தேன். ஆனால் தாமோ இங்கு வந்து எனது உயிரை பறித்து விட்டீர். விதியை மதியால் வெல்ல நினைத்து இறுதியில் தோல்வியையே சந்தித்தேன். எந்நாளிலும் விதியை வெல்ல ஒருவராலும் முடியாது என்று நான் நன்கு உணர்ந்து கொண்டேன் என்று உரைத்தது. யமதர்மராஜன் பறவையின் கூற்றை கேட்டு மெல்ல சிரித்தார். அன்பிற்குரிய பறவையே, நான் ஏன் உன்னை மலையிலிருந்து கவனித்தேன் என்று நீ அறிவாயா? நீ உயிர்விடும் தருவாயில் வைகுண்டத்தில் இருக்க வேண்டும் என்பதே உனது விதி. ஆனால் நீ இருந்ததோ இந்த வைகுண்டத்தில் இருந்து தொலை தூரத்தில் உள்ள உனது வசிப்பிடத்தில். நீ ஒருவேளை உனது வசிப்பிடத்தை நீங்கி இங்கே வந்திருக்கிறாவிடில் நான் உனது உயிரை பறித்திருக்க இயலாது. என் பணியை நீயே எளிதாக்கிவிட்டாய். மதியை செயல்படச் செய்வதும் செயல் இழக்கச் செய்வதும் விதியே ஆகும். ஆனால் ஒன்றை அறிந்து கொள், விதி என்றும் சதி செய்யாது. விதி நமக்கு இறுதியில் மிகப்பெரிய நன்மையை தரும். இன்று நீ மட்டும் வைகுண்டம் வரவில்லை எனில் இன்னும் பல ஆயிரம் பிறவிகள் எடுத்திருப்பாய். நீ வைகுண்டத்தில் உயிர் துறப்பதால் மறுபிறவியின்றி இறைவனடி இணைந்தாய். எல்லாம் நன்மைக்கே. விதி என்ன நிகழ்வை நிகழ்த்தினாலும் அதன் சூட்சமத்தை புரிந்து கொள்பவரே மதியில் சிறந்தவராவார் என்று யமதர்மர் எடுத்து உரைத்தார். இந்த அற்புத உண்மையை கேட்டு பறவை ஆனந்த கண்ணீருடன் தன் இறுதி பிறவியிலிருந்து விடுதலை பெற்றது. இது வெறும் கதை என விட்டுவிடாமல் நிஜமான வாழ்க்கையை உணர்ந்தும் தெளிந்தும் வாழ்வோம். அடுத்த கதை தன் பக்தனுக்காக ராமரே சமையல் செய்த நிகழ்வை பற்றியது. ஒரு காலத்தில் ஆனந்த் என்ற ஒருவன் இருந்தான். அவன் மிகவும் சோம்பேறியும் ஆனால் மிக வெள்ளேந்தியாக இருந்தான். தினமும் எந்த வேலையும் செய்யாமல் சாப்பிட்டு தூங்கிக் கொண்டே இருந்தான். அவன் வீட்டார் ஒரு நாள், வீட்டிலிருந்து வெளியே போ, எதையும் செய்யாமல் இங்கே கிடக்காதே என்று சொன்னார்கள். ஆனந்த் வீட்டை விட்டு வெளியேறினான். வழியிலே அலைந்து திரிந்தவன் ஒரு ஆசிரமத்தை பார்த்தான். அங்கே ஒரு குருவும் சில சீடர்களும் இருந்தனர். அவர்கள் யாரும் வேலை செய்யவில்லை. மழையில் வெயிலில் எதையும் கவலைப்படாமல் அமைதியாக தேவ பூஜை செய்து கொண்டிருந்தனர். அதை பார்த்த ஆனந்த் மனதில் எண்ணினான், அருமை, இதுதான் நமக்கு ஏற்ற இடம். எதுவும் செய்ய வேண்டாம், வெறும் பூஜைதான். அவன் குருவிடம் சென்று, குருஜி, நான் இங்கே தங்கலாமா என்று கேட்டான். அதற்கு குரு, ஏன் இல்லை, நிச்சயமாக தங்கலாம் என்று பதிலளித்தார். ஆனந்த், ஆனா குருஜி, நான் எந்த வேலையையும் செய்ய மாட்டேன் என்றான். அதற்கு குருவோ, வேலையெல்லாம் செய்ய வேண்டாம், பூஜை மட்டும் செய் போதும் என்றார். அப்படியா, அப்போ சரி என்றான் ஆனந்த். அந்த நாளிலிருந்து ஆனந்த் ஆசிரமத்தில் இருந்தான். தினமும் சாப்பாடு, தூக்கம், மூச்சு விட நேரமில்லாத அளவுக்கு பூஜை என்று கழித்து வந்தான். ஒரு மாதம் கழிந்தது. ஒரு நாள் ஏகாதசி வந்தது. ஆனந்த் சமையலறையில் சென்று பார்த்தான். எதுவும் சமைக்கப்படவில்லை. அவன் குருவிடம் சென்று, இன்று சாப்பாடு இல்லையா குருஜி என்று கேட்டான். குருவோ, இல்லை மகனே, இன்றைக்கு ஏகாதசி, அனைவரும் விரதம், சாப்பாடு உண்ணாமல் இருக்கக்கூடிய விரதம் என்றார். அதற்கு ஆனந்த், அப்படியா, எனக்கு முன்னே சொல்லியிருக்க வேண்டாமா?
எனக்கு பசிக்குது, நான் எப்படி விரதம் வைக்க முடியும் என்றான். அதற்கு குருவோ, நீ விரதம் இருக்க வேண்டாம், ஆனால் உனக்காக யாரும் சமைக்க மாட்டார்கள், நீயே சமைச்சு சாப்பிடு என்றார். இதை கேட்ட ஆனந்த் என்ன செய்வது என்று யோசித்தான். பிறகு மண் சட்டி, விறகு, மாவு, எண்ணெய், காய்கறி எல்லாம் எடுத்துக்கொண்டு ஆற்று பக்கம் போய் சமைத்தான். சமைத்து சாப்பிட போனான். அப்பொழுது குருஜி சொன்னது நினைவுக்கு வந்தது. ராமருக்கு முதலில் நைவேத்தியம் வைக்கணும் என்று. அவனோ ஒரு வெகுளி, ஆனால் பக்தியில் தூயவன். உடனே அவன், எம்பிரான் ராமச்சந்திரமூர்த்தி, இங்கே வாருங்கள், நான் உங்களுக்காக சமையல் செய்துள்ளேன், நைவேத்தியம் சாப்பிடுங்கள் என்று அழைக்கத் தொடங்கினான். ஆனால் யாரும் வரவில்லை. அவன் ஆத்திரத்துடன் கூறினான், பிரபு, நீங்கள் ஏன் வரவில்லை? ஏனெனில் நான் பிசு பிசு சாதம் செய்திருக்கிறேன் என்றான். உங்களுக்கு ஒரு ருசியான உணவு செய்ய வேண்டும் என்றுதான் நினைக்கிறேன். ஆனால் இன்று ஆசிரமமே விரதம், அதனால் நீங்கள் இன்று மட்டும் இதையே சாப்பிடுங்கள், இப்போதாவது வாருங்கள் என்றான். அந்த உருக்கமான சொல்லை கேட்ட ராமர் சீதையுடன் தோன்றினார். ஆனந்த் அசந்து போனான். ஓ பரம்பொருளே, நீங்கள் வந்து விட்டீர்களா? ஆனால் நான் நம் இருவருக்கு மட்டும்தான் சமைத்தேன். இப்போது நீங்கள் சீதாதேவியுடன் வந்திருக்கிறீர்கள். எனக்கு சாப்பாடு இருக்காது போல் இருக்கிறது. பரவாயில்லை, உங்களை பார்த்து சந்தோஷம் வந்துவிட்டது. அடுத்த முறை வரும்போது முன் வார்த்தை சொல்லி வாருங்கள் என்று கூறினான். இப்படி சொன்ன பக்தனை பார்த்து ராமர் மகிழ்ந்தார். பிறகு நைவேத்தியம் பெற்றுவிட்டு திரும்பிச் சென்றார். அடுத்த ஏகாதசி வந்தது. ஆனந்த் சமைக்க தயாராகினான். ஆனால் இப்போது அவன் ரொம்ப சிந்தித்தான். இந்த முறை ராமர் மற்றும் சீதாதேவி இருவரும் வந்தால் என்ன செய்வது? அதனால் அவன் 3 பேருக்கு சேர்த்து சமைத்தான். ராமா வாருங்கள், சீதா அம்மா வாருங்கள் என்று மனமுருக அழைத்தான். இந்த முறை ராமர் சீதை மட்டுமில்லை, அவருடன் லக்ஷ்மணர், பரதர், சத்ருக்னர், ஹனுமான் எல்லோரும் வந்துவிட்டார்கள். ஆனந்த் வியந்து நின்றான். இது என்ன ஒரு சாப்பாடு என்றேன். இருவராக வந்தீர்கள், இப்பொழுது எல்லாரும் வந்துவிட்டீர்கள். சரி இருக்கட்டும் என்று சமைத்த உணவை அனைவருக்கும் பகிர்ந்தளித்தான். அவனுக்கு உணவு இல்லாமல் போனது. அடுத்த முறை குருவிடம் போய் நிறைய பேருக்கு சமைக்க உணவுப் பொருட்களை கேட்டு வாங்கி வந்தான். ஆனால் இந்த முறை சமைக்கவில்லை. ஆனந்த் முதல் வேலையாம், ராமா வாருங்கள், எல்லோரும் வாருங்கள் என்று அழைத்தான். இந்த முறை முழு ராம தர்பார் வந்தது. ஆனால் சமைக்காமல் இருந்ததை பார்த்து ராமர், சாப்பாடு எங்கே என்று கேட்டார். அதற்கு ஆனந்த், நான் ஒரு சாப்பாடு செய்தால் நீங்கள் இருவராக வருகிறீர்கள், இரண்டு சாப்பாடு செய்தால் மூவராக வருகிறீர்கள். அதனால் எனக்கு சாப்பாடு கிடைப்பதே இல்லை. அதனால் இன்று நீங்களே சமைத்து சாப்பிடுங்கள் என்றான். அதை கேட்ட ராமர் சிரித்தார். சீதா மாதாவும் மகிழ்ந்தாள். லக்ஷ்மணர் மரக்குச்சிகளை எடுத்து வந்தார். சீதா மாதா மாவு சாத்தினார். ராமர் நைவேத்தியம் சமைத்தார். ஆனந்த் இதை பார்த்து கொண்டிருந்தான். அதே நேரத்தில் குருஜி என்ன செய்கிறான் என்று பார்க்க வந்தார்.
ஆனந்திடம், இங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? இவற்றையெல்லாம் யார் சமைத்தது என்று கேட்டார். அதற்கு ஆனந்த், குருஜி பாருங்கள், எத்தனை பேர் வந்திருக்கிறார்கள். ராமபிரான் மற்றும் அவருடைய சகோதரர்களும் வந்துள்ளார்கள் என்றான். குரு, எனக்கெல்லாம் எதுவும் தெரியலையே, எதுவும் தெரியவே இல்லையே என்றார். ஆனந்த் குழப்பத்துடன், பிரபு, குருஜி ஏன் உங்களை பார்க்க முடியவில்லை என்று கேட்டான். அதற்கு ராமர், அவர்களுக்கு எல்லாம் அறிவு வித்தைகள் இருக்கலாம், ஆனால் சாதுவான மனசு இல்ல. என்னிடம் வரவேண்டுமென்றால் அறிவு போதாது, மனத்தின் சுத்தம் வேண்டும் என்று கூறி குருஜிக்கும் பிரபு தரிசனம் அளித்தார். அதை கேட்ட குருஜி நெகிழ்ந்தார். அதுதான் என் குறை, அறிவெல்லாம் இருந்தும் உன் போன்ற ஒரு அப்பாவித்தனமான மனதை அடைய முடியவில்லை என்றார். தன் பக்தனுக்காக ராமபிரானே வந்து சமையல் செய்தார். இந்த நிகழ்வு இறை நம்பிக்கைக்கு அறிவு மட்டும் தேவையில்லை, கள்ளம் கபடமில்லாத மனம் ஒன்றே போதும் என்று காட்டுகிறது. நாம தேவரின் ஆன்மீக சோதனை. பக்தர்களின் வாழ்க்கை எளிதானதல்ல. கடவுள் தம் பக்தர்களின் உண்மையான அன்பையும் முழுமையான சரணாகதியையும் சோதிக்க சில சமயம் விசித்திரமான முறையில் தோன்றுவார். ஒரு நாள் பக்த நாமதேவ் அவர்கள் தன் குடிலின் வெளியே அமைதியாக தூங்கிக் கொண்டிருந்தார். திடீரென்று அவரது குடிலில் தீப்பற்றியது. அப்போது அருகில் இருந்தவர்கள் அச்சத்தில் ஓடி வந்தனர். ஆனால் நாமதேவ் அவர்கள் மனத்தில், இன்று என் இறைவன் அக்னி ரூபத்தில் வந்துவிட்டார், எனக்கு சொந்தமானது எதுவும் இல்லை, எல்லாம் அவருடையதே. ஆகவே அவர் வந்திருக்கையில் அவருக்கே அனைத்தையும் அர்ப்பணிக்க வேண்டும் என்ற சிந்தனையோடு குடிலின் வெளியே இருந்த பொருட்களையும் அந்த தீக்குள் போட்டுவிட்டார். இதை கண்டவர்கள் வியந்து, இவனோ பைத்தியக்காரன் என்று நினைத்து எப்படியோ அந்த தீயை அணைத்து விட்டனர். ஆனால் இறைவன் உள்ளத்தில், எனக்காக தன்னிடம் உள்ள அனைத்தையும் அர்ப்பணித்திருக்கிறான், இந்த அன்பிற்காக நான் அவனுக்கு மிக அழகான குடிலை தர வேண்டும் என்று நினைத்தார். அடுத்த நாள் காலை மக்கள் அனைவரும் அதிசயமடைந்தனர். எரிந்து சாம்பலான குடிலின் இடத்தில் இப்போது அழகு பொலிந்த ஒரு புதிய குடில் நின்றது. அவர்கள் நாமதேவரிடம், இவ்வளவு அழகான குடில் உங்களுக்கு எப்படி கிடைத்தது? அந்த ரகசியத்தை எங்களுக்கும் சொல்லுங்கள் என்று கேட்டனர். நாமதேவர் சிரித்தபடி கூறினார், முதலில் உங்கள் குடிலில் தீ போடுங்கள், பின்னர் எதுவும் மீந்திருந்தால் அதையும் அந்த தீயில் போடுங்கள். அப்போதுதான் இறைவனின் அருளால் வீடு கட்டப்படும் என்றார். அதை கேட்ட மக்கள் அனைவரும் திகைத்து பார்த்தனர். இவனோ பைத்தியக்காரன் போல் இருக்கிறான் என்று எண்ணினர். அப்போது நாமதேவர் அமைதியாகச் சொன்னார், ஆமாம், இறைவன் வீடு கட்டி தருவது பைத்தியக்காரர்களுக்குத்தான். ஏனெனில் உலக பந்தங்களை விட்டுவிட்டு கடவுளுக்கே முழுமையாக சரணாகதி அடைவது உலகின் பார்வையில் பைத்தியமே என்று பதிலளித்தார். ஜெய் ஜெய் ஸ்ரீராம். இந்த கதையின் ஆன்மீக பொருள் என்னவெனில், உலக பாசங்களையும் சொத்துக்களையும் பெருமைகளையும் விட்டுவிட்டு முழுமையாக இறைவனுக்கே சரணடைந்தவருக்கு அவர்தானே அழகான ஆன்மீக குடிலை, அதாவது தெய்வீக வாழ்க்கையை கட்டித் தருகிறார் என்பதாகும். அடுத்த கதை ஒருவர் பாவத்தை எவ்வாறு சேர்க்கிறார் என்பதை பற்றியதாகும். ஒரு நாள் ஒரு கழுகு பாம்பை கொன்று வானில் பறந்து சென்றது. அப்போது பாம்பிலிருந்து விஷம் வெளியேறி கீழே வைக்கப்பட்டுள்ள பாலில் கலந்தது.
அந்த பாலை மன்னன் 100 பேருக்கு அன்னதானம் செய்தான். பாலை உண்ட அனைவரும் மடிந்தனர். 100 பேரை கொன்ற குற்ற உணர்ச்சியில் மன்னர் மிகவும் கவலைப்பட்டார். மன்னர் கவலையில் தனது ராஜ்யத்தை விட்டு வெளியேறி இந்த பாவத்திற்கு மன்னிப்பு பெறுவதற்காக காட்டிற்கு சென்று தவம் செய்ய சென்றார். வழியில் ஒரு கிராமம் வந்தது. அங்கே கூட்ட மண்டபத்தில் அமர்ந்திருந்த மக்களிடம் கிராமத்தில் பக்தி உணர்வுள்ள குடும்பம் ஏதேனும் உள்ளதா என்று ராஜா கேட்டார். அதனால் அவர் அந்த இரவை அவர்களின் வீட்டில் கழிக்க எண்ணினார். அங்கிருந்த மக்கள், இந்த கிராமத்தில் 2 சகோதரிகள் வசிக்கிறார்கள், அவர்கள் நிறைய வழிபாடு செய்கிறார்கள் என்று சொன்னார்கள். ராஜா இரவு அவர்களின் வீட்டிற்கு சென்று தங்கினார். ராஜா காலையில் எழுந்தபோது அந்த பெண் பூஜைக்காக அமர்ந்திருந்தாள். முன்பு அந்த பெண் பொழுது விடிவதற்குள் பூஜை முடிந்து எழுந்து காலை உணவை தயாரிப்பது வழக்கம். ஆனால் அன்று அந்த பெண் பூஜையில் நீண்ட நேரம் அமர்ந்திருந்தாள். அந்த பெண் பூஜை முடித்து எழுந்ததும் அவளுடைய மற்ற சகோதரி, சகோதரி, நீ மிகவும் தாமதமாக எழுந்திருக்கிறாய் என்றார். ஒரு பயணி நம் வீட்டிற்கு வந்துள்ளார். அவர் காலை உணவை சாப்பிட்ட பிறகு வெகு தூரம் செல்ல வேண்டும். அதனால் சமைக்க ஏற்பாடு செய் என்றாள். அந்த பெண் பதிலளித்தாள், சகோதரி, மேலே ஒரு சிக்கலான விஷயம் இருந்தது. தர்மராஜா ஒரு சிக்கலான சூழ்நிலையில் ஒரு முடிவை எடுக்க வேண்டியிருந்தது. அந்த முடிவை கேட்க நான் அங்கேயே இருந்தேன். அதனால்தான் நான் நீண்ட நேரம் தியானம் செய்து கொண்டிருந்தேன் என்றாள். அப்படி என்ன விஷயம்னு மற்ற சகோதரி கேட்டாள். அதற்கு அந்த பெண், ஒரு குறிப்பிட்ட ராஜ்யத்தில் ஒரு ராஜா அன்னதானம் செய்து வந்தார். அப்போது வானில் பறந்த கழுகின் பிடியிலிருந்து பாம்பு விஷத்தை கக்கியது. கக்கிய விஷமானது பாலில் கலந்தது. இதனால் பாலை உண்ட 100 பேரும் மரணம் அடைந்தனர். இந்த பாவம் ராஜா மேலையா, பாம்பு மேலையா, இல்ல கழுகு மேலையா, பாலை மூடி வைக்காத சமையல்காரர் மேலையான்னு தர்மராஜாவுக்கு புரியல என்றாள். இதனை ராஜாவும் கேட்டுக்கொண்டு கொண்டிருந்தார். ராஜா அவருடன் தொடர்புடைய இந்த செய்தியை கேட்டதும் ஆர்வம் கொண்டார். பின்னர் அந்த பெண்ணிடம் என்ன முடிவு என்று கேட்டார். அந்த பெண் இன்னும் எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை என்று சொன்னாள். அதனால் ராஜா கேட்டார், நான் இன்னும் ஒரு இரவு உங்கள் வீட்டில் தங்கலாமா என்றார். 2 சகோதரிகளும் மகிழ்ச்சியுடன் அவருக்கு ஆம் என்று சொன்னார்கள். அரசர் மறுநாள் தங்கினார். ஆனால் பதில் கிடைக்கவில்லை. இப்படியாக ஒரு வாரம் கழிந்தது. அந்த ஊரிலிருந்த மக்கள் ஒருவர் எங்கள் கிராமத்திற்கு ஒரு இரவு தங்க வந்து பக்தி உணர்வுடன் உள்ள வீட்டை கேட்டார். கேட்டவரின் பக்தி நாடகம் வெளிச்சத்திற்கு வந்துவிட்டதாக நாள் முழுவதும் விவாதித்துக் கொண்டே இருந்தனர். அந்த இளம் பெண்ணை பார்த்த பிறகு அந்த நபரின் நோக்கங்கள் மோசமாகிவிட்டதால் அவர் இரவை கழித்த பிறகு செல்லவில்லை. எனவே அவர் நிச்சயமாக அந்த அழகான மற்றும் இளம் பெண்ணின் வீட்டில் தங்குவார், இல்லையெனில் அவர் அந்த பெண்ணுடன் ஓடிவிடுவார் என்று நாள் முழுவதும் கூட்ட மண்டபத்தில் ராஜா விமர்சிக்கப்பட்டார். மறுநாள் காலையில் அந்த பெண் மீண்டும் தியானத்திற்காக அமர்ந்து வழக்கமான நேரப்படி எழுந்தாள். பின்னர் மன்னர், மகளே, அப்பாவி மக்களை கொன்ற பாவம் யாரை சென்றடையும் என்று கேட்டார்.
அதற்கு அந்த பெண், அந்த பாவம் எங்கள் கிராமத்தின் கூட்ட மண்டபத்தில் அமர்ந்திருந்த மக்களால் பிரிக்கப்பட்டு எடுத்துச் செல்லப்படும் என்றார். மற்றவர்களை விமர்சிப்பது எவ்வளவு பெரிய குற்றம்! ஒரு விமர்சகர் எப்பொழுதும் மற்றவர்களின் பாவங்களை தன் தலையில் சுமந்து கொண்டு மற்றவர்கள் செய்த பாவங்களின் விளைவுகளையும் அனுபவிக்கிறார். எனவே நாம் எப்பொழுதும் மற்றவர்களை விமர்சிப்பதை தவிர்க்க வேண்டும். அடுத்தது கிருஷ்ணரை வெறுத்த ஒரு பொற்கொல்லனின் கதை. ஒரு காலத்தில் நரஹரி என்ற பொற்கொல்லர் இருந்தார். அவர் சிவபெருமானின் தீவிர பக்தர். பண்டரிபூர் நகரில் வாழ்ந்த போதிலும் அவர் விதோபா கோவிலுக்கு செல்ல மறுத்துவிட்டார். அது மட்டுமல்லாமல் கோவிலை பார்க்கவும் கூட மறுத்துவிட்டார். ஒரு நாள் ஒரு வணிகர் கிருஷ்ணருக்கு இடுப்பு பட்டையை காணிக்கையாக கொடுக்க நகரத்திற்கு வந்தார். இதற்காக அவர் நரஹரியை அணுகினார். நரஹரி அதற்கு ஒப்புக்கொண்டார். ஆனால் இடுப்பு பட்டையின் அளவு மிகப்பெரியதாகவோ அல்லது சிறியதாகவோ இருந்தால் தன்னை குறை கூற வேண்டாம் என்று வணிகரை எச்சரித்தார். வியாபாரி அவரது வார்த்தைகளை கேட்டு ஆச்சரியப்பட்டார். விதோபா பகவானுக்கு இவ்வளவு அருகில் வாழ்ந்தாலும் நரஹரி அவரை ஒருபோதும் பார்த்ததில்லை என்பதை உணர்ந்தார். இதற்கிடையில் நரஹரி இடுப்பு பட்டையை தயாரித்து வணிகரிடம் கொடுத்தார். வணிகர் சென்று கிருஷ்ணரின் சிலையை சுற்றி இடுப்பு பட்டையை அணிவித்தார். ஆனால் அது மிகவும் சிறியதாக மாறியது. எனவே வணிகர் அதை நரஹரியிடம் கொண்டு வந்தார். இருப்பினும் நரஹரி எத்தனை முறை இடுப்பு பட்டையை நீட்டியிருந்தாலும் அது எப்பொழுதும் சிலைக்கு மிகவும் சிறியதாக தோன்றியது. கடைசியாக வியாபாரி நரஹரியை கோவிலுக்கு வந்து சிலையை சுற்றி இடுப்பு பட்டையை போடச் சொன்னார். ஆனால் நரஹரி கிருஷ்ணரை பார்க்க விரும்பவில்லை. அதனால் அவர் கண்களை ஒரு துணியால் மூடிக்கொண்டு வியாபாரியுடன் கோவிலுக்கு வந்தார். கண்கள் கட்டப்பட்டிருந்த நரஹரி கோயிலுக்குள் நுழைந்து சிலையை தொட்டபோது ஏதோ வித்தியாசமாக உணர்ந்தார். சிலையின் கழுத்தில் பாம்பு வடிவ ஆபரணம் இருப்பதை உணர்ந்தார். சிலையில் மெல்லிய முடி இருப்பதையும் சிலையின் முழு உடலும் புனித சாம்பலால் குறிக்கப்பட்டிருப்பதையும் அவர் உணர்ந்தார். நரஹரிதான் ஒரு சிவபெருமானின் சிலையை தொடுவது போல் உணர்ந்தார். அவர் கண் கட்டிலை விரைவாக அகற்றி சிலையை பார்த்தார். ஆனால் அவர் எதிரே வைஜந்தி மாலை மற்றும் கஸ்துபம் அணிந்த கிருஷ்ணரின் சிலையை கண்டார். நரஹரி குழப்பமடைந்து மீண்டும் தனது கண்களை மூடிக்கொண்டு சிலையை தொட்டார். மீண்டும் ஒரு முறை சிவபெருமானின் சிலையை தொடுவது போல் உணர்ந்தார். மீண்டும் ஒரு முறை கண்கட்டியை கழற்றி தனக்கு முன்னால் கிருஷ்ணரின் சிலையை கண்டார். தனது முட்டாள்தனத்தை உணர்ந்த நரஹரி சிலையின் முன் குனிந்து கிருஷ்ணரையும் சிவனையும் வணங்கினார். சிவனும் கிருஷ்ணரும் ஒருமை என்பதை உணர்ந்தார். பின்னர் கிருஷ்ணர் நரஹரியின் முன் தோன்றி நரஹரியின் தவறை உணர வைப்பதற்காகவே இதை செய்ததாக கூறினார். கிருஷ்ணரையும் சிவனையும் ஒருபோதும் தனித்தனி தெய்வங்களாக கருத வேண்டாம் என்று அவர் நரஹரியிடம் கூறினார். நரஹரி கிருஷ்ணரை வணங்கி பக்தியுடன் அவரது பாதங்களை தொட்டார். பின்னர் அவர் வர்காரி வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் சேர்ந்து ஒரு சிறந்த துறவியானார். அரியும் சிவனும் ஒண்ணு, அதை அறியாதவர் வாயில மண்ணு. இறைவன் ஒருவனே, அவர் எல்லாமாகவும் இருக்கிறார், எல்லாவற்றிலும் இருக்கிறார். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.